உடன்படிக்கை, ஞானஸ்நானம் என்ற உடன்படிக்கை, திருமணம் என்ற உடன்படிக்கையிலே உத்தமம் காணப்படுகிறது இல்லை. எல்லாமே ஆலயத்திலே தான் நடக்கிறது. அதான் சொல்றேன், நாமம் தரிக்கப்பட்டிருக்க ஜனங்க, ஆவி தரிக்கப்படவில்லை, வார்த்தை தரிக்கப்படவில்லை, கோணலும் மாறுபாடுமாய் அந்த ஜீவியங்கள் காணப்படுகிறது. திருமணம் ஆகிறது உண்மைதான், ஆனால் செங்கடல் கடக்கிறது எல்லாரும் கடக்கிறது போல அல்ல. இஸ்ரவேல் புத்திரர்கள் ஆயத்தத்தோடு கர்த்தர் நடைபோட கர்த்தர் கிருபை. செங்கடல் செங்கடல் பிளக்கப்படுகிறது அற்புதம் உலகத்துக்கு. ஆனால் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு அது ஆசீர்வாதம். வெளியார் கண்களுக்கு, புற ஜனங்களுடைய புற ஜாதியருடைய கண்களுக்கு உன் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்தார் என்று சொல்லுவாங்க. ஆனால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று நீ உணர வேண்டும். இதே ஜீவியம், இதே சரீரம், இதே கிரகம், இதே பூமியின் உருண்டை. ஆனால் நேற்றைய அலுவல் வேற, இன்றைய அலுவல் வேற. நேற்றைய மனநிலை வேற, இன்றைய மனநிலை வேற. நேற்றைய ஆராதனை வேற, இன்றைய ஆராதனை வேற. நேற்றைய தலைமைத்துவம் வேற, இன்றைய தலைமைத்துவம் வேற. இதிலிருந்து வெளியே வருவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார்கள், எவ்வளோ நஷ்டப்பட்டிருப்பார்கள், எதிர்காலம் எவ்வளோ கேள்விக்குறியாக இருந்திருக்கும். இதெல்லாம் உங்கள் சிலுவையிலே அடங்கியிருக்கிறது என்பதை கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய கொஞ்சம் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி பெரியதாய் அந்த விசுவாசத்தை பெருக பண்ணுங்க. ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யாரும் இப்படி விசுவாசிக்க முடியாது. தேவனே, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது அவருடைய ஆழமான மனதில் காணப்படுது. ஆனால் ஆரம்பத்தில் அப்படி இல்லை. அவர்கள் எதிர்பார்த்த வனாந்திரம் அவர்கள் எதிர்பார்ப்புக்குள் இல்லை தவிர, அவர்கள் அந்த நாளிலே கிளம்பி வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அதை தேவனும் விரும்பினார். ஆராதனையெல்லாம் தெரியாதவர்களுக்கு மன்னா கிடைக்க போகிறது என்றாலும் தெரியாது. முதல்ல எல்லாம் தெரிஞ்சால் வராமல் கூட இருந்திருக்கலாம். முதல்ல ருசி பார்த்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டுலாம் யாரும் வர முடியாது. அப்படிதான் பன்னிரெண்டு பேர் கோத்திர பிதாக்கள் எல்லாம் போய் கானானை வேவு பார்க்க போய் விட்டு பத்து பேர் வந்து எதிர்மறையை சொல்லி எல்லாரையுமே போடாத பண்ணிட்டானுங்க. சிலதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, பரீட்சை பாராதிருக்க வேண்டும். அது நமக்கு அவலட்சணத்தை உண்டு பண்ணும். நம்ம பரீட்சைக்கு இல்லாதவர்களாக போய் விடுவோம். அப்பதான் நாம் சில காரியத்தை போய் பரீட்சை பார்க்க விரும்புவோம். பிரியமான தேவனுடைய ஜனமே, நீங்கள் உங்கள் பலத்தை இழந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிற பலனே உங்களுக்கு மன பலன் தான் பெரிய பலன். அதில் தான் விசுவாசம் வருகிறது. நேற்றைய தேவன் இன்றையும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் என் தேவனாய் கர்த்தர் இருக்கிறார். நேற்று செய்த அற்புதம், கடந்த காலத்தில் செய்த அற்புதம், கடந்த காலத்தில் செய்த விடுதலை, அந்த பசுமையான கரம். ஒருவேளை போதகன் கடந்து போய் விடலாம், ஜெபித்தவர் தீர்க்கதரிசிகள் மறைந்து விடலாம். ஆனால் தேவன் மாறாதவராய், மறையாதவராய், மங்காதவராய் என்றும் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சமாய் இருக்கிறார். நீதியின் சூரியன் அவர் காணப்படுகிறார். நம் துக்க நாட்களை முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இனி வருகிற நாட்கள் அதே தேவன் கிரியை செய்ய போகிறார். இப்படி தான் விசுவாசிக்க வேண்டும். அதான் நாம தரிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு இது வராது.